நேற்று இரவு மிகவும் கோலாகலமாக மிகவும் சிறப்பாக கிறிஸ்து பிறப்பு விழாவை மகிழ்வோடு அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திலே கொண்டாடி மகிழ்ந்தோம். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மக்களுடைய கூட்டம் ஏராளமாக இருந்து பல மாவட்டங்கள் மாநிலங்களிலிருந்தும் வந்து இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக ஏறக்குறைய லட்சம் மக்கள் கூட்டத்தை கடந்து இந்த விழா மிகவும் சிறப்பாக பக்தி உணர்வோடு இறைவனுடைய அருள் ஆசிரியரை பெறுகின்ற விதத்தில விண்மீன் ஆலயத்தில் பங்குத்தந்தை அவர்களால் இந்த திருப்பலி நிறைவேற்றப்பட்டு நாங்கள் அந்த திருப்பலியிலே கலந்து கொண்டு இறை ஆசிரியருக்காக, உலக அமைதிக்காக, மகிழ்ச்சிக்காக சிறப்பாக ஜெபித்திருக்கிறோம். இந்த விழா மகிழ்வின் விழா என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே வண்ண விளக்குகள் வழியாக மற்றும் மக்களிடையே சமாதானம், அன்பு பெருக வேண்டும் என்பதற்காக வாழ்த்துக்களை கூறி ஒருவர் ஒருவருக்கு கேக்கெல்லாம் வெட்டி பகிர்ந்து மகிழ்வோடு வாழ்ந்திருக்கிறோம். இது ஒரு பகிரும் விழா என்றும் அறிந்திருக்கிறோம். கடவுளே மனிதனாக பிறந்து நம்மோடு இணைந்து வாழ்ந்திருக்கின்ற கடவுள் நம்மோடு என்ற செய்தியோடு இந்த விழாவை நாங்கள் சிறப்பித்திருக்கிறோம்.